MAHADEVAN ஆன்மீக உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது கர்ப்பிணிகள் இருக்கும் வீட்டில் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி தான். வீட்டில் இருக்கும் பெண்களில் யாராவது ஒருவர் கருத்தரித்து விட்டால் முழு தேங்காய் உடைக்கக்கூடாது. சமையலுக்காக இருந்தாலும் கூட முழு தேங்காய் உடைக்கக்கூடாது. கோவிலுக்கு சென்று கடவுளுக்கு செய்யும் அர்ச்சனையில் கூட தேங்காய் உடைக்கக்கூடாது. தேங்காயை மட்டும் உடைக்காமல் அர்ச்சனை செய்து வரலாம். பல பேர் அமாவாசை அன்றோ அல்லது வீட்டில் நடக்கும் விசேஷங்கள் நாள் அன்றோ பூசணிக்காவை சுற்றி உடைப்பார்கள். உங்கள் வீட்டில் கர்ப்பிணிகள் இருந்தால் பூசணிக்காய் கொண்டு திருஷ்டி கழிக்கக்கூடாது. அதேபோல் கர்ப்பிணி பெண்ணுக்கு மட்டுமல்ல, வீட்டில் இருக்கும் யாருக்கும் எலுமிச்சை பழத்தால் சுற்றி போடக்கூடாது. ஏன் இவற்றை செய்யக்கூடாது? மேற்சொன்ன அத்தனை பொருட்களும் முழுதாக இருப்பவை. அவை முழுதாக இருக்கும் கருவறையை குறிக்கும். கருவறையை விட்டு குழந்தை வெளிவருவதற்கு முன்னர் இது போன்ற பொருட்களை உடைக்கக்கூடாது. உங்க வீட்டில் கர்ப்பிணி பெண்கள் இருந்தால் யாரும் மொட்டையடிக்கக்கூடாது. மிக முக்கியமாக குழந்தை சுமக்கும் பெண்கள் வீட்டில் இருந்தால் இளநீர் கண்ணை திறக்கக்கூடாது. இன்றும் மாசமாக இருக்கும் பெண்களுக்கு சீமந்தம் அன்று இளநீர் கொண்டு கண் திறப்பார்கள். நம் தமிழ் கலாச்சாரத்தில் இப்படி ஒரு பழக்க வழக்கம் இருக்கிறது. அப்படி இளநீர் கொண்டு கண் திறந்தால் சுகப்பிரசவம் ஆகும் என இப்பொழுதும் நம்பப்படுகிறது. சீமந்த நாளுக்கு முன்னதாக எந்த காரணத்திற்காகவும் இளநீர் கண்ணை வீட்டில் வைத்து திறக்கக்கூடாது. கர்ப்பிணிகளை அழைத்து கொண்டு எந்த இறப்பு காரியத்திற்கும் செல்லக்கூடாது. பூமிக்கு வர இருக்கும் ஒரு உயிரை சுமப்பதால் பூமியை விட்டு செல்லும் உயிருக்காக செய்யும் எந்த சடங்கிலும் கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடாது. 9ஆம் மாதம் நெருக்கத்தில் இருக்கும் கர்ப்பிணிகள் வீட்டில் இருந்தால் கடவுளுக்கு மாலை போடக்கூடாது. ஏனெனில் கோவிலுக்கு சென்று வருவதற்குள் குழந்தை பிறந்துவிட்டால் தீட்டாகும். அவை முடியும் வரை கோவிலுக்குள் அவ்வீட்டில் இருக்கும் யாரும் செல்ல முடியாது. அதனால் பிரசவத்தை நெருங்கிக் கொண்டிருக்கும் பெண்கள் இருக்கும் வீட்டில் யாரும் மாலை அணியக்கூடாது. 7 மாதங்களுக்கு பிறகு உங்கள் வீட்டில் கர்ப்பிணி பெண்கள் இருந்தால் அவர்களை அழைத்து கொண்டு வெளியூர் எங்கும் செல்லக்கூடாது. எப்பொழுது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கும் நிலை என்பதால் அவர்களை அதிகம் அலைச்சல் வைக்கக்கூடாது. இது போன்ற பல நல்ல தகவல்களுக்கு MAHADEVAN.